இயக்குனர் atlee அவர்கள் இன்னைக்கு டாக்டர் பட்டம் வாங்கிட்டு மேடையில் thalapathy பத்தி எமோஷனலா பேசியிருக்காரு. அதாவது atlee அவர்களுக்கு இன்னைக்கு Sathyabama Universityல டாக்டர் பட்டம் வழங்கியிருக்காங்க. ஸோ அந்த டாக்டர் பட்டத்தை ரிசீவ் பண்ணிட்டு அவர் மேடையில் பேசும்போது ஃபர்ஸ்ட் அவரோட ஃபேமிலியை சேர்ந்தவங்களெல்லாம் மென்ஷன் பண்ணிட்டு, இவங்க மட்டும் என்னோட ஃபேமிலி இல்லை, என்னோட அண்ணன் தம்பி பத்திலாம் சொன்னா தெரிச்சிருவீங்க. ஸோ அதில் ஃபர்ஸ்ட் என்னோட அண்ணன் thalapathy Vijay என்ன இந்த அளவுக்கு உருவாக்குனதுல அவருக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கு அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பட்டமளிப்பு விழாவில் தளபதியை மென்ஷன் பண்ணி thank பண்ணியிருக்காரு. அண்ட் atlee அவர்கள் ஏறுற ஒவ்வொரு மேடையிலையும் தளபதியை மென்ஷன் பண்றதை பார்த்துட்டு தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி இந்த ஒரு மேடையிலையுமே மென்ஷன் பண்ணியிருக்காரு. அண்ட் atlee அவர்கள் இந்த Sathyabama Universityல தான் படிச்சாராம். ஸோ நான் இயக்குனர் ஆகிறதுக்கு முன்னாடியே என்ன அரசன் மாதிரி தான் இவங்க ட்ரீட் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவரோட காலேஜ் பத்தியும் பேசியிருக்காரு. அண்ட் டாக்டர் பட்டம் கிடைச்சதுக்கு thalapathy ஃபேன் சார்பா atlee அவர்களுக்கு வாழ்த்துக்கள். அண்ட் டாக்டர் பட்டம் கொடுக்குற அளவுக்கு atlee அவர்கள் என்ன பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் வரும். பட் அதுக்குள்ளலாம் நம்ம போயிட்டு கொடுத்தது சரியா, இவருக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்றதெல்லாம் அலச தேவையில்ல. ஏன்னா நம்மள மாதிரி ஒரு மிடில் கிளாஸ் பையன் இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது எல்லாருக்கும் பார்க்க இன்ஸ்பிரேஷனா இருக்கும். ஏன்னா ஹிந்தியில போயிட்டு நம்பர் 1 ஹீரோவான ஷாருக் கான் அவர்களை வச்சு 1000 கோடி கொடுக்கறது ஒன்றும் சாதாரண விஷயம் இல்லை. அண்ட் கதையை காப்பி அடிச்சு படம் பண்றாரு அப்படின்ற மாதிரி நிறைய விமர்சனங்கள் இருந்தாலும் இவர் அச்சீவ் பண்ணியிருக்கிற ஹைட்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரியது. ஏன்னா எந்த ஒரு பேக்ரவுண்டும் இல்லாமல் இந்த அளவுக்கு உயர்றதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். கிடைச்ச வாய்ப்புகள் எல்லாத்தையுமே சரியா பயன்படுத்திக்கிட்டாரு. ஸோ என்னதான் லக்கு ஆப்பர்ச்சுனிட்டின்னு நிறைய சொன்னாலும் ஒரு கடுமையான உழைப்புனால தான் அதை பயன்படுத்திக்க முடியும். ஸோ அதை பண்ணதால தான் இந்த ஒரு உயரத்துல இருக்காரு. அண்ட் நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா அல்லு அர்ஜுன் அவர்களோட பிரம்மாண்டமான ஒரு படம். ஸோ அந்த படமும் கமர்ஷியலா ஒரு மிகப்பெரிய வெற்றி படமா அமையட்டும். அண்ட் இவ்வளோ உயரம் போனதுக்கு அப்புறம் கூட எல்லா மேடைகள்லையும் தளபதியை மென்ஷன் பண்ணி கிராட்டிடியூட் காமிக்கிறது நல்லா இருக்கு. அண்ட் atlee அவர்களோட இந்த உயரத்திற்கு thalapathy மிக முக்கிய காரணம்ன்றது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஏன்னா என்னதான் அவரோட முதல் படமான ராஜா ராணி மிகப்பெரிய பிளாக் பஸ்டர்னாலும் அது முதல் படம்ன்றதால அவருக்கு பெருசா சம்பளம் இல்லை. பட் அந்த வெற்றியால தான் தெரி பட வாய்ப்பு கிடைச்சது. ஸோ அதுல இருந்தே அவரோட சம்பளங்கள் கோடியில போயிடுச்சு. அண்ட் பேக் டு பேக் 3 thalapathy படங்கள்ன்றப்போ அவரோட லைஃபே செட்டில். ஸோ அவரோட லைஃபே சேஞ்ச் பண்ணதால தான் thalapathy மேல அவ்வளோ கிராட்டிடியூடா இருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், டாக்டர் பட்டம் வாங்கினதுக்கு atlee அவர்களுக்கு உங்களோட வாழ்த்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் இந்த மாதிரி thalapathy பார்த்தீங்கன்னா ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம Vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.